அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கம் மற்றும் எங்களுடைய சகோதர சக கட்டுமானத்துறை சங்கங்களான Coimbatore builders and contractors association, காட்சியா, paver block association, A civil engineers association Pollachi, FACEIT, Coimbatore taluka, Pollachi taluka civil engineers association ஆகிய 7 அமைப்புகள் இணைந்து இன்று கனிம பொருட்களாகிய எம் சாண்ட், பி சாண்ட் மற்றும் ஜல்லி ஆகியவைகளின் விலையேற்றத்தை எதிர்த்து, கடுமையான விலையேற்றத்தை எதிர்த்து இங்கே இத்தருணத்திலே செஞ்சிலுவை சங்கம் அருகிலே ஒரு போராட்டமானது நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த போராட்டமானது இந்த 30% விலையேற்றமான கனிம பொருட்களின் விலையேற்றமான எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகியவை உடனடியாக தடுத்து நிறுத்தி கட்டுமானத்துறையை காப்பாற்றுமாறு தமிழக அரசை இத்தருணத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டுள்ளோம். மேலும் இதனால் இந்த கடுமையான விலையேற்றத்தால் நம்முடைய கட்டுமான ஒப்பந்தக்காரர்கள், கட்டுமான பொறியாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் ஆகியோர் மிகுந்த மன உளைச்சலுக்கும் அவர்களுடைய தொழிலே நஷ்டத்தையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி உடனுக்குடன் உடனுக்குடன் விலையேற்றத்தை கடந்த 3 மாதங்களில் 3 முறை விலையேற்றி நம்முடைய ஒப்பந்தக்காரர்களுடைய தொழிலை செய்ய முடியாமல், கட்டுமானத்துறையிலே கட்டுமான வேலையை செய்ய முடியாமல் ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசே இந்த கட்டுமான பொருட்களாகிய எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகியவைகளின் 30% கடுமையான உடனடி விலையேற்றத்தை உடனடியாக தடுத்து நிறுத்தி இந்த கட்டுமானத்துறையை காப்பாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் விவசாயத்துறைக்கு அடுத்தது கட்டுமானத்துறையிலே அதிகமான தொழிலாளர்கள் உள்ள ஒரு துறையாகும். இந்த துறையை காப்பாற்றும் பட்சத்தில் கட்டுமானத்துறையானது மிகவும் சீரும் சிறப்புமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே தமிழக அரசே கட்டுமான பொருட்களின் விலையேற்றமான, கனிம பொருட்களின் விலையேற்றமான இந்த 30% விலையேற்றத்தை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.